Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Operation Sindoor நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை தாக்கியழித்த பிரம்மோஸ் ஏவுகணைகளை மேலும் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 400 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட பிரம்மோஸ் ஏவுகணை 800 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வகையில் மேம்படுத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபேல் மற்றும் பிற போர் விமானங்களுக்கான சிறிய ரக மற்றும் லகுவான பிரம்மோஸ் ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல ஒலியை விட 5 மடங்கு அதிக வேகத்தில் செல்லும் வகையில் ஹைப்பர்சோனிக் ரக பிரம்மோஸ் ஏவுகணையும் உருவாக்கப்பட்டு வருகிறது. பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸுக்கு இந்தியா வழங்கியிருக்கும் நிலையில் வியட்நாம் உள்பட பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் அந்த ஏவுகணையை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.